கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
புலம்பல் 3:31. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். Lamentations 3:31. For no one is cast off by the Lord forever. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நம்முடைய பரிசுத்த வேதத்திலே யாரையாவது கைவிட்டதாக உங்களுக்கும் எனக்கும் நினைவிருக்கிறதா? இல்லவே இல்லை. கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிடார். ஆபிரகாமை ஊர் என்கிற கல்தேயர் தேசத்திலிருந்து அழைத்து வந்து சாராயை ஆசீர்வதித்து வெகு நாட்கள் காத்திருக்க வைத்து புத்திர பாக்கியத்தை கொடுத்து ஈசாக்கை கொடுத்து ஆசீர்வதித்தார். கர்த்தர் ஆபிரகாம் சாராயை கைவிடவில்லை. ஆபிரகாமின் மகனான ஈசாக்கை கைவிட்டாரா? ஏற்ற சமயத்திலே ரெபெக்காளை கொடுத்து ஏசா யாக்கோபை கொடுத்து ஆசீர்வதித்தார். கர்த்தர் யாக்கோபை கைவிடவில்லை. 12 கோத்திர பிதாக்களை பெற்று யாக்கோபு ஆசீர்வாதமாக இருந்தார். 12 பிள்ளைகளிலும் யோசேப்பை தெரிந்து கொண்டு ஆசீர்வதித்தார். கர்த்தர் யாக்கோபை கைவிடவில்லை. இன்றும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் என நம் கர்த்தர் அழைக்கப்படுகிறார். கர்த்தர் ரூத்தை கைவிட்டாரா? இல்லவே இல்லை. பெத்லகேம் அழைத்து வந்து போவாஸை கணவனாக கொடுத்து போவாஸ் ரூத் தம்பதியின் சந்ததியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உதித்தார். கர்த்தர் எஸ்தரை கைவிட்டாரா? இல்லவே இல்லை. வஸ்தியை தள்ளி எஸ்தரை ராஜாத்தியாய் அமர வைத்து யூத ஜனங்களுக்கு சகாயம் செய்து உயிருள்ளவர்களாய் சாட்சியாய் வாழ வைத்தார். இப்படியாய் தேவன் வேதத்திலே யாரையும் கைவிடவில்லை. உங்களையும் என்னையும் கர்த்தர் கைவிட மாட்டார். கர்த்தருடைய வசனத்தின் மேல் நம்முடைய நம்பிக்கை வைப்போம். கர்த்தரை விசுவாசத்துடன் தேடுவோம். கர்த்தர் நம்மை கைவிடார். ஆமன். எங்களை கைவிடாதவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நேரத்திலும் கூட வீட்டிற்கு புதிய மின் இணைப்பு கொடுக்க லஞ்சம் வாங்கிய அதிகாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். மனம் திரும்ப உதவி செய்யுங்க. வருகிற வருமானத்திற்குள் குடும்பங்களை சிக்கனமாய் நடத்தக்கூடிய கிருபைகளை கற்றுக் கொடுங்க. லஞ்சம் கொடுக்கும் வாங்கும் பழக்கங்கள் முற்றிலுமாய் எங்களுடைய தேசத்தை விட்டு துரத்தப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். லஞ்சம் கொடுத்து தான் குறிப்பிட்ட காரியத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஒவ்வொருவருக்கும் நீர் மாற்றி போட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எஸ் ராஜா, உம்முடைய சமூகத்திலே லஞ்சம் கொடுக்கும் வாங்கும் பழக்கமுடைய மக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உணர்வுள்ள இதயத்தை தாரும். முற்றிலுமாய் இந்த பழக்கங்கள் தேசத்தை விட்டு அகற்றப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் ஒவ்வொருவர் இதயத்திலும் பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இந்த நேரத்தை பொறுப்பெடுத்துக் கொண்டதற்காக நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. லஞ்சம் இல்லாத ஒரு நாடாக எங்களுடைய நாடு அறிவிக்கப்பட உதவி செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.